தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் பகோடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
தங்க நகை கடனுக்கான புதிய விதிகளை மறுபரிசீலனை செய்ய ஸ்டாலின் கடிதம். தங்க நகைக்கடன் குறித்த ரிசர்வ் வங்கியின் புதிய விதிகளுக்கு எதிர்ப்பு தெரிவித்த முதல்வர் ஸ்டாலின் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு கடிதம் எழுதியுள்ளார். அதில் கூறியிருப்பதாவது: தங்க நகைகளை வங்கிகளில் வைத்து கண்ணியமான முறையில் கடன் பெறுவதற்கு இடையூறாக தேவையற்ற கட்டுப்பாடுகளை ரிசர்வ் வங்கி முன்மொழிந்திருப்பது நம் நாட்டின் ஏழை எளிய நடுத்தர மக்களின் பொருளாதாரத்திற்கும் கண்ணியத்திற்கும் விடப்பட்டிருக்கும் சவால். ஏற்கனவே அநியாய வட்டிக்கு கடன் வாங்கி வட்டிக்கு கடன் கொடுப்பவர்களிடம் அவதியுறுவதும், அவசர தேவைகளுக்காக லோன் செயலிகளில் கடன் பெற்று சொல்லனா துயருக்கும் ஆளாகியிருக்கும் மக்களை காப்பாற்ற சிந்திப்பதை விட்டுவிட்டு அந்த கொடூர வட்டி வலையில் சிக்க வைத்திடும் செயல்களை செய்வது ஏற்புடையதல்ல. தங்க நகைக்கடன் விதிமுறைகளை மறுபரிசீலனை செய்ய வேண்டும். இந்த நெறிமுறைகளால் விவசாயிகள் உள்ளிட்டோர் கடுமையாக பாதிக்கப்படுவர். இந்த விதிமுறைகளால் தென் மாநிலங்களில் பல பகுதிகளில் கிராமப்புற நகைக்கடன் விநியோக முறைகளில் இடையூறு ஏற்படும். எளிதாக கடன் பெறும் வழியை நேரடியாக குறைக்கிறது. முறைசாரா மற்றும் ஒழுங்குபடுத்தப்படாத நிறுவனங்களை நோக்கி மக்கள் செல்ல வேண்டியிருக்கும் என கடிதத்தில் முதல்வர் ஸ்டாலின் குறிப்பிட்டுள்ளார்.
ஞானசேகரன் தீர்ப்பு விஷயத்தில் திமுக தலைவர் பச்சை பொய், சுயத்தம்பட்டம் அடிப்பதாக விஜய் விளாசல். அண்ணா பல்கலை மாணவி பாலியல் வன்கொடுமை வழக்கில் திமுக அனுதாபி ஞானசேகரன் குற்றவாளி என்று தீர்ப்பு வந்திருப்பதை தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் வரவேற்றுள்ளார். குற்றவாளி என்று அறிவிக்கப்பட்டுள்ள ஞானசேகரனுக்கு உச்சபட்ச தண்டனை வழங்க வேண்டும். இந்த வழக்கு தொடர்பாக சம்பந்தப்பட்ட அனைவர் மீதும் உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும். முதல்வர் ஸ்டாலினின் நிர்வாக தோல்வி காரணமாக ஹைகோர்ட் தாமாக முன்வந்து இந்த வழக்கை துரிதப்படுத்தியதால் தான் 5 மாதங்களில் தீர்ப்பு வந்துள்ளது. ஆனால் இதை மறைத்து தீர்ப்பு வந்ததற்கு தமிழக போலீஸ்தான் காரணம் என்று திமுக தலைவர் மனசாட்சியின்றி பச்சை பொய்யை கூறி சுயத்தம்பட்டம் அடித்துக் கொள்கிறார். சட்டம் ஒழுங்கை காப்பாற்ற முடியாமல் பெண்களுக்கு உரிய பாதுகாப்பு அளிக்க தவறிய செயல்திறனற்ற அவல ஆட்சி இது. இந்த கொடுமைகளுக்காக தமிழக மக்கள் இன்னும் 10 மாதங்களில் திமுக அரசை வீட்டுக்கு அனுப்பி வைப்பது உறுதி என்பதை நீதியின் பக்கம் நின்று நெஞ்சுறுதி மிக்க மகளிர் பக்கம் நின்று சொல்கிறேன் எனவும் விஜய் தெரிவித்துள்ளார்.
1080 மில்லிமீட்டர் அடித்து ஊற்றிய பேய் மழை. நீலகிரி, கோவைக்கு மீண்டும் அபாயம்.
மே 29, 30 ரெட் அலர்ட், 8 மாவட்டங்கள் உஷார். தமிழகம் மற்றும் கேரளாவில் இந்த முறை வழக்கத்தை விட முன்கூட்டியே தென்மேற்கு பருவமழை துவங்கியது. 5 நாட்களாக நீலகிரி மற்றும் கோவை மலைப்பகுதியில் கனமழை கொட்டி தீர்க்கிறது. தேனி, திண்டுக்கல், தென்காசி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்ட மலைப்பகுதி மற்றும் மலையை ஒட்டிய இடங்களிலும் கனமழை பெய்கிறது. இந்த மழை தொடரும் என்று இப்போது சென்னை வானிலை மையம் கூறியுள்ளது. அதன் அறிக்கை: நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி மற்றும் நெல்லை மாவட்ட மலைப்பகுதிகளில் இன்று கன முதல் மிக கனமழை கொட்டி தீர்க்கும். திருப்பூர், திண்டுக்கல், கன்னியாகுமரி மாவட்டத்தின் சில பகுதிகளில் கனமழை பெய்யும். நீலகிரி மற்றும் கோவை மாவட்ட மலைப்பகுதிகளுக்கு நாளை மற்றும் நாளை மறுநாள் ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. இந்த 2 நாளும் அதி கனமழை கொட்டி தீர்க்க வாய்ப்புள்ளது. இதே நாட்களில் தேனி, தென்காசி, கன்னியாகுமரி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பெய்யக்கூடும். இந்த ஊர்களுக்கு ஆரஞ்ச் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. அதேபோல் திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் நாளையும் நாளை மறுநாளும் கனமழைக்கான வாய்ப்புள்ளது. மழை பெய்யும் இடங்களில் மணிக்கு 40 முதல் 50 கிலோமீட்டர் வேகம் வரை காற்று வீசக்கூடும். மே 31 முதல் ஜூன் 3 வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் பரவலாக மிதமான மழைக்கு வாய்ப்புள்ளது. சென்னையை பொறுத்தவரை அடுத்த 48 மணி நேரத்துக்கு வானம் ஓரளவு மேகமூட்டத்துடன் காணப்படும். இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்யக்கூடும் என்று வானிலை மையம் கூறியுள்ளது. கடந்த 5 நாட்களில் அதிகபட்சமாக நீலகிரி மாவட்டம் அவலாஞ்சியில் 1080 மில்லிமீட்டர் மழை கொட்டி தீர்த்திருக்கிறது. கோவை சின்னக்கல்லாறு, நீலகிரியின் மேல் பவானி பகுதிகளில் 700 மில்லிமீட்டர் மழை பெய்திருக்கிறது. இன்னும் பல இடங்களில் 300 முதல் 500 மில்லிமீட்டர் வரை மழை பதிவாகி இருக்கிறது என வானிலை மையம் கூறியிருக்கிறது.
திருத்தணி கோயிலில் தங்கத்தேர் இழுத்த போது வெடித்த சர்ச்சை, மாறி மாறி வசைப்பாடிய கட்சி பிரமுகர்கள்.
திருத்தணி முருகனுக்கு தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார்.
எடப்பாடி பழனிசாமி பிறந்த நாளை முன்னிட்டு திருத்தணி முருகன் கோயிலில் அதிமுகவினர் தங்கத்தேர் இழுத்தனர். இதில் நடிகை காயத்ரி ரகுராம், முன்னாள் எம்எல்ஏ சரவணன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பழனிசாமி படத்தை பிடித்தபடி தங்கத்தேர் இழுத்த அதிமுகவினர் நாளைய முதல்வர் எடப்பாடியார் என முழக்கமிட்டனர். இதனை அங்கிருந்த திமுகவினர் சிலர் பார்த்துக் கொண்டிருந்தனர். அதிமுகவினர் முழக்கம் எழுப்பியதை பொறுக்க முடியாத திருவள்ளூர் நகர திமுக செயலாளர் ரவிச்சந்திரனின் மனைவி செல்வி அவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார்.
திருத்தணி முருகனுக்கு தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார். தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார். தமிழகத்தின் நாளைய முதலமைச்சர் எடப்பாடியார்.
எடப்பாடியார்.
மத்தவங்களும் இருப்பாங்கல்ல, மத்தவங்களும் கோயில்ல என்ன அரசியல்? மத்தவங்களாம் என்ன தப்பு? கோயில்ல என்ன அரசியல்?
அரசியல் இல்லாமா?
போய் அரசியல் பண்ண வந்துட்டேன்.
நாலு இடம் நிறுத்தாங்கடா, தருவாங்கடா.
இருங்கன்னு கேட்காத, வாய மூடு. நாங்கெல்லாம் என்ன விளையாடுறதுக்கு பணம் கட்டி வந்திருக்கோம். வாய மூடியா. நாளைய முதலமைச்சர் எடப்பாடி போய் உங்க வீட்டுல இருயா.
அவங்க போயிடுவாங்க.
நீ பேசாதயா. வந்தீங்க. நீ பொது இடத்துல இப்படி பண்றதே தப்பு. அது எப்படியா நீ பண்ணலாம்? நாளைய முதலமைச்சர் எடப்பாடியாரு, அப்ப மத்தவங்க யாருடா? முட்டாள் முட்டாள் மாதிரி.
கோயிலில் கூட கட்சியினர் நாகரிகமில்லாமல் நடந்து கொள்வதாக பக்தர்கள் புலம்பியபடி சென்றனர். இந்த வாக்குவாதத்தால் கோயிலில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
கார்கில் போரில் செய்யாததை ஆபரேஷன் சிந்தூரில் முடித்தோம். தேடிச் சென்று அடிப்போம். இனிமேல் இப்படித்தான். ஆபரேஷன் சிந்தூருக்கு பின் பயங்கரவாதிகளுக்கு எதிரான இந்தியாவின் நிலைப்பாட்டை உலக நாடுகளுக்கு எடுத்துச் சொல்ல அனைத்து கட்சி எம்பிக்கள் அடங்கிய 7 குழுக்கள் சென்றுள்ளன. காங்கிரஸ் எம்பி சசி தரூர் தலைமையிலான குழு பனாமா நாட்டுக்கு சென்றுள்ளது. அங்குள்ள இந்தியர்கள் மற்றும் செய்தியாளர்கள் மத்தியில் சசி தரூர் பேசினார். இந்தியா மீதான பாகிஸ்தானின் எல்லை தாண்டிய தாக்குதல் 40 ஆண்டுகளுக்கு மேலாக தொடர்கிறது. 1989இல் காஷ்மீர் மீது பாகிஸ்தான் தாக்குதல் நடத்தியது. அதிலிருந்து தொடர்ந்து அவர்களின் எல்லை மீறல் தொடர்கிறது. நாங்கள் எப்போதும் அண்டை நாடுகளுடன் சுமூக போக்கையே விரும்புகிறோம். ஆனால் எங்களை தொடர்ந்து சீண்டும் போது, தாக்குதல் நடத்தும் போது நாங்களும் திருப்பி அடிக்கும் கட்டாயத்திற்கு தள்ளப்படுகிறோம். கடந்த காலங்களில் நடந்த சண்டைகளின் போதும் பாகிஸ்தான் ராணுவம் மற்றும் அவர்கள் ஆதரிக்கும் பயங்கரவாதிகளுக்கு தக்க பதிலடி தந்தோம். ஆனால் இம்முறை நம் தாக்குதல் வேறு வகையில் இருந்தது. 2015இல் உரியில் நடந்த பயங்கரவாத தாக்குதலுக்கு பதிலடி தரும் வகையில் எல்லை கட்டுப்பாடு கோட்டை தாண்டி சென்று பயங்கரவாதிகளை அழித்தோம். புல்வாமா தாக்குதலின் போதும் எல்லை கட்டுப்பாடு கோடு சர்வதேச எல்லையை தாண்டி அடித்தோம். கார்கில் யுத்தத்தின் போது கூட நம் படைகள் எல்லை கட்டுப்பாடு கோட்டை தாண்டி சண்டையிடவில்லை. இங்கிருந்தபடியே எதிரிகளை துவம்சம் செய்தோம். ஆனால் பகல்காம் தாக்குதல் பயங்கரவாதிகளை அழிக்க எல்லை கட்டுப்பாடு கோடு சர்வதேச எல்லையையும் கடந்து பாகிஸ்தானுக்குள் புகுந்து அவர்களின் இதய பகுதியை தாக்கினோம். பயங்கரவாதிகளின் கோட்டையை தகர்த்தோம். நாங்கள் அமைதியைத்தான் விரும்புகிறோம். ஆனால் பாகிஸ்தான் அதை விரும்புவதில்லை. எங்கள் ஆளுகைக்கு உட்பட்ட பகுதியை அவர்கள் சொந்தம் கொண்டாட விரும்புகின்றனர். ஆனால் அவர்களின் எண்ணம் நிறைவேறாது. எங்கள் மண் மக்களை காக்க நாங்கள் நிறைய விலை கொடுக்க வேண்டியுள்ளது. எங்கள் பெண்களின் குங்குமத்தை பயங்கரவாதிகள் அழித்ததால் ஆபரேஷன் சிந்தூர் நடத்தப்பட்டது. பயங்கரவாதிகளுக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய பாடம் புகட்டப்பட்டது. இனியும் பொறுக்க முடியாது. எங்கள் வலி வேதனைக்கு சரியான பதிலடி தரப்படும். பயங்கரவாதிகள் எங்கிருந்தாலும் தேடிச் சென்று அழிப்போம். பயங்கரவாதிகளை வளர்த்துவிடும் பாகிஸ்தான் மீது சர்வதேச நாடுகள் நடவடிக்கை எடுக்க வேண்டும். பயங்கரவாதத்தை வேரறுக்க இந்தியா மேற்கொண்டுள்ள நடவடிக்கைகளுக்கு பக்கபலமாக நிற்க வேண்டும் என சசி தரூர் பேசினார்.
கன்னடம் பற்றி கமல் கருத்து. கர்நாடகாவில் கடும் எதிர்ப்பு. தக் லைஃப் பட பேனர்கள் கிழிப்பு. சென்னையில் சமீபத்தில் நடைபெற்ற தக் லைஃப் திரைப்பட இசை வெளியீட்டு விழாவில் பேசிய நடிகர் கமல்ஹாசன், தமிழ் மொழியில் இருந்துதான் கன்னடம் பிறந்ததென்று கூறிய கருத்து கர்நாடகாவில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. கன்னட ரக்ஷண வேதிக போன்ற அமைப்புகள் கமல்ஹாசன் கூறியதை கண்டித்துள்ளன. கன்னட ரக்ஷண வேதிக தலைவர் பிரவீன் ஷெட்டி கூறும்போது, தமிழ் பிறந்த பின்னர்தான் கன்னடம் பிறந்ததாக கமல் கூறுகிறார். அவரை எச்சரிக்கிறோம். கர்நாடகாவில் உங்களுக்கு பிசினஸ் தேவை இருந்தாலும் கன்னடத்தை அவமதிக்கிறீர்கள். உங்கள் மீது கருப்பு மை பூச தயாராக இருந்தோம். ஆனால் நீங்கள் இங்கிருந்து சென்று விட்டீர்கள். கர்நாடகாவுக்கு எதிராக பேசினால் போராட்டங்கள் வெடிக்கும். உங்கள் திரைப்படம் தடை செய்யப்படும் என்று எச்சரிக்கிறோம் என்றார். முதல்வர் சித்தராமையா கூறும்போது, கன்னட மொழிக்கு மிக நீண்ட வரலாறு உண்டு, அது அவருக்கு தெரியாதென்று தெரிவித்தார்.
ಕನ್ನಡ ಭಾಷೆಗೆ ಬಹಳ ದೀರ್ಘಕಾಲದ ಇತಿಹಾಸ ಇದೆ, ಪಾಪ ಅವ್ರಿಗೆ ಗೊತ್ತಿಲ್ಲ.
கர்நாடக பாரதிய ஜனதா தலைவர் விஜயேந்திரா கூறும்போது, நடிகர் கமல்ஹாசனின் கன்னட மொழி குறித்த கருத்து நாகரிகமற்ற நடத்தை, திமிரின் உச்சம் என்று விமர்சித்துள்ளார். கலைஞர்கள் அனைத்து மொழிகளையும் மதிக்க வேண்டும். கன்னடம் 2500 ஆண்டுகளுக்கு மேலான பாரம்பரியத்தை கொண்டிருக்கிறது. அதை குறைத்து மதிப்பிடக்கூடாது. கன்னட படங்களில் நடித்த கமல் நன்றியற்ற முறையில் 6.5 கோடி கன்னடர்களை புண்படுத்தியுள்ளார். அதற்கு மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று விஜயேந்திரா கூறினார். தக்லைஃப் படத்தின் விளம்பர நிகழ்ச்சிக்காக கமல்ஹாசன் நேற்று பெங்களூரு சென்றிருந்த நிலையில் கன்னட அமைப்புகள் எதிர்ப்பு தெரிவித்தன. பெங்களூரு உள்ளிட்ட இடங்களில் தக்லைஃப் திரைப்படத்தின் பேனர்கள், போஸ்டர்களை கன்னட அமைப்பினர் கிழித்துள்ளனர். கமல்ஹாசன் மன்னிப்பு கேட்க வேண்டும் என்றும் எதிர்ப்பு கிளம்பியிருக்கிறது. வரும் 5ஆம் தேதி தக்லைஃப் படம் ரிலீஸாக உள்ள நிலையில் கர்நாடகாவில் வெளியாவதில் சிக்கல் எழும் நிலை ஏற்பட்டுள்ளது. அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்காது. மொழி விவகாரத்தில் கமல் விளக்கம். மணிரத்னம் இயக்கத்தில் கமல் நடிப்பில் உருவான தக் லைஃப் திரைப்படம் அடுத்த மாதம் திரைக்கு வருகிறது. இப்படத்திற்கான பாடல் வெளியீட்டு நிகழ்ச்சியில் பங்கேற்று பேசிய நடிகர் கமல், தமிழில் இருந்துதான் கன்னடம் பிறந்ததென்றார். கமலின் இந்த பேச்சு சர்ச்சையானது. கமல் மன்னிப்பு கேட்க வேண்டும், இல்லையென்றால் அவரது படத்திற்கு தடை விதிக்க வேண்டும் என கர்நாடகாவில் எதிர்ப்பு கிளம்பியது. இந்நிலையில் கேரளாவில் நடந்த புரமோஷன் நிகழ்ச்சியில் கமல்ஹாசனிடம் இதுகுறித்து கேள்வி எழுப்பப்பட்டது. அப்போது கமல் பேசியதாவது: நான் சொன்னது அன்பினால் சொல்லப்பட்டது. பல வரலாற்றாசிரியர்கள் எனக்கு மொழி வரலாற்றை கற்றுக் கொடுத்துள்ளனர். நான் எதையும் அர்த்தப்படுத்தவில்லை. தமிழகம் என்பது ஒரு மேனன் நமது முதல்வராகவும், ஒரு ரெட்டி நமது முதல்வராகவும், ஒரு தமிழர் நமது முதல்வராகவும், ஒரு கன்னட ஐயங்கார் நமது முதல்வராகவும் இருந்த மாநிலம். அரசியல்வாதிகள் மொழியை பற்றி பேச தகுதியற்றவர்கள். நான் உட்பட அனைத்து அரசியல்வாதிகளும் மொழி பற்றி பேச தகுதியில்லை. இந்த மிக ஆழமான விவாதங்கள் அனைத்தையும் வரலாற்றாசிரியர்கள், தொல்பொருள் ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் மொழி நிபுணர்களிடம் விட்டுவிடுவோம். நான் சொன்ன கருத்தை எனது பக்கமிருந்து பார்த்தால் சரியாக இருக்கும். நான் சொன்னதை உங்கள் பக்கமிருந்து பார்த்தால் தவறாக தோன்றும். கன்னடம் குறித்து நான் சொன்னது அன்பினால் மட்டுமே. அன்பு எப்போதும் மன்னிப்பு கேட்காதென நடிகர் கமல்ஹாசன் கூறினார்.
If you look at it from the northern point of view, yes, what they say according to them is right. If you look at it from Thenkumari, then what I say is right. There's a third angle to it. That's what I said, the scholars and language experts. They will say they both are right, but they must decide where they want to belong, with their family or the languages that came from the north. That's up to you. It's a democratic country. This is not an answer. This is an explanation. Love will never apologize. Thank you.